நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டியார் சத்திரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் வேடசந்தூரில் செல்லக்கூடிய சாலையில் இருக்கோம். நமக்கு இங்கே வந்து ஒரு 65 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது போக்குவரத்துக்குரிய பகுதி தான். இந்த தார் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்ரு தூரத்தில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இது 17 அடி பொது பாதை உள்ளது. முத முதல்ல நம்மளோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம இடத்தோட ஃபுல் டீட்டெயில் போய் பார்த்துடலாம். இந்த இப்போ நீங்கள் பார்க்குற ரோட்டில் தான் சீதாமரம் 4 ரோடுங்களுக்கு பஸ்ஸு போக்குவரத்துக்குரிய தான். இப்போ இந்த பாதை வந்து 17 அடி மண் பாதை, ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. இதுக்கு உங்கள் விலை பார்த்தீங்கன்னா 65 சென்ட்டுக்கு சென்ட் 25,000 ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம விலை பேசி குறைச்சிக்கலாம். வாங்க இப்போ இடத்தோட நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற 65 சென்ட் பார்த்திங்கன்னா இதுக்கு அளவு பார்த்திங்கன்னா இந்த வரப்பு தெரியுது பாருங்கள். இதுலேருந்து அந்த எண்டு வரப்பு முடிகிற வரைக்கும் ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு 70-80 அடி கிடைக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. பக்கத்தில் தேக்கு வச்சுருக்காங்க. தேக்கு மரம் வச்சு நல்ல நீரோட்டம் நிறைந்த பகுதியாக தான் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. இதற்கு உங்கள் விலை சொல்கிறது 25,000 ரூபா. சென்டுக்கு ஒரு சென்டின் விலை 25,000 ரூபா விலை சொல்கிறாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இடம் இருக்குது. ஃப்ரண்டேஜ் 80 அடி வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். நன்றி. மேலும் தகவலுக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.